கங்கை முதல் இலங்கை வரை தமிழர் ஆட்சியை சோழர் விரிவாக்கியது எப்படி? சோழ பேரரசர்களில் முக்கியமானவர்களில் ஒருவரான ஒரு அரசர், அவரோட பிறந்த நாளை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்னைக்கும் கொண்ட கொண்டாடப்பட்டு வருது. ஆமாங்க, அருண்மொழி சோழரோட ராஜராஜ சோழன் அப்படின்னு அழைக்கப்படுற அவரோட மைந்தரான மகனான அரசேந்திர சோழன், ராஜேந்திர சோழன் அவர்கள். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. தொல்காப்பியம் நூலில் மேற்கோளிட்டு காட்டிய தமிழ்நாட்டோட எல்லை பகுதிகளை மிக குறுகிய காலத்துக்குள்ளேயே மாற்றி அமைத்தவர் யாருன்னா, வடக்கில் கங்கை வரைக்கும் சென்று வெற்றி கொடியை நாட்டியவர். தெற்குல இலங்கை மற்றும் கடல் கடந்து கிழக்கு ஆசிய நாடுகளான சுமத்ரா, கடாரம், ஸ்ரீவிஜயம், மலேயா ஆகியவைகளையும் வெற்றி கண்டவர். அவர்தான் ராசராச சோழரின் மகனான ராசேந்திர சோழன் அவர்கள். கங்கையிலிருந்து இலங்கை வரைக்கும் தமிழர் ஆட்சியை ராசேந்திர சோழர் அவர்கள் எப்படி பிடிச்சாரு அப்படின்ற காணொலியை தான் இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு வரலாற்று செய்தியை பற்றி சொல்கிறோம்னா அதுக்கு ஆதாரம் தேவை. அந்த வகையில் இலங்கை ராசேந்திர சோழரோட கல்வெட்டுகள் புலனறுவ, திரிகோணமலை, அத்தர குழலியா, பெரியகுளம், மாத்தோட்டம், நித்த வினோதம், கனதாரவ போன்ற இடங்களில் நமக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி கடார வெற்றியும் ராஜேந்திர சோழரோட முக்கிய சாதனையாகும். லெய்டன் செப்பேடுகளில் கடார வெற்றி குறித்து தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தியை குடவாயில் பாலசுப்ரமணியன் அவர்கள் சொல்றாரு. இந்த வெற்றியை இலங்கை வரலாற்று நூலான மகாவம்சம் தெளிவாக விளக்கியிருக்கு. தன்னோட ஆட்சி காலத்தில் வடக்கு பக்கம் கங்கை வரைக்கும் சென்று வெற்றி கொடியை நாட்டியதை மெய்கீர்த்தி சாசனத்தில் கங்கை நீரை எடுத்த இடம் பற்றி கூறியிருந்த குடவாயில் பாலசுப்ரமணியன் அவர்கள் விளக்கி கூறி கூறியிருக்காரு. அந்த மெய்கீர்த்தியில எழுதின சாசனம் என்னன்னா, நித்தில பெருங்கடல் உத்திர லாடமும் வெறிமலர் தீர்த்தத்து எரிபுனல் கங்கையும் அப்படின்ற வாசகம் விவரித்து கங்கை நீரோட சோழர் படை தாயகம் திரும்பியதுன்னு குறிக்கப்பட்டிருக்கு.
ராசேந்திர சோழரோட கங்கை வெற்றியை பறைசாற்றுகின்ற கல்வெட்டுகள் கும்பகோணத்தில் இருக்கிற திரு திருலோக்கியிலும் உள்ளது. அந்த கல்வெட்டு வரிகள் இதுதான். ராஜேந்திர சோழ தேவர் கங்கை கொண்டு எழுந்தருளுகின்ற இடத்து திருவடி தொழுது அப்படின்ற வாசகம் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் தமிழரோட ஆட்சி கங்கை முதல் இலங்கை வரைக்கும் ராஜேந்திர சோழன் எப்படி விரிவுபடி விரிவுபடுத்தினாரு அப்படின்ற பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்ல தமிழ்நாட்டோட எல்லையா வடவேங்கடம் முதல் தென்குமரி வரை வடக்குல வேங்கடமும் தெற்குல குமரியும் தமிழகத்தோட எல்லையாக இருந்துச்சுன்னும் தொல்காப்பியத்தில் குறிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ராஜேந்திர சோழரோட காலத்தில் இந்த எல்லையானது மாற்றி அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. இன்னைக்கு இருக்கிற இந்தியா இன்னைக்கு இருக்கிற இந்தியாவோட பெரும் பகுதி நிலப்பரப்பும் கடல் க கடல் தாண்டி இலங்கையும் வெகு தூரத்தில் இருக்கிற தென்கிழக்கு ஆசிய நாடுகளும் சோழ பேரரசரோட எல்லையா இருந்துச்சுன்னு பேராசிரியர் ரமேஷ் சொல்றாரு. ராஜேந்திர சோழரோட முதல் மகனான ராஜாதிராஜனின் திருமழபாடி கல்வெட்டு ராஜேந்திர சோழரோட ஆட்சி பரப்பின் எல்லைகளை இந்த வரிகள் வச்சு குறிப்பிடுது. அந்த வரிகள் இதுதான். ஸ்வஸ்தி ஸ்ரீ திங்களேர் பெறவளர் அங்கதிர் கடவுள் தொல்குளம் விளங்க தெந்திய மல்கிய வடதிசை கங்கையும் தென்திசை இலங்கையும் குடதிசை மகோதையும் குணதிசை கடாரமும் தெண்டி தண்டினில் கொண்ட தாதை தன் மண்டல வெண்குடை நிழல் தன்கடை நிழன்றி. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, சூரிய குலத்துல உதித்து வடதிசையில் கங்கை பகுதியும் தென் திசையில் இலங்கையையும் மேற்கு திசையில் கேரளாவை மகோதை கிழக்கு திசையில் கடாரத்தையும் கொண்ட எனது தந்தையோட ஆட்சி பரப்பு எனது எல்லையாக இருந்ததுன்னு ராஜேந்திர சோழரோட மகனான ராஜாதிராஜனோட கல்வெட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அரசர்கள் போர்களில் வெற்றி பெறுவதும் அவ்விடங்களில் வெற்றி தூண் அதாவது ஜெயஸ்தம்பம் நடுவதும் வழக்கமான ஒன்றுதான். இந்த தூண்களில் செதுக்கப்பட்ட ஒன்று அது வெற்றியை பறைசாற்றும் அடையாளம். ராஜேந்திர சோழரோட வெற்றியை கொண்டாட ஒரு தூண் நட்டாரு. அது கல் தூண் கிடையாது, நீர் தூண். ஜலஸ்தம்பம் அப்படின்ற தண்ணீர்மயமான தூண் அது அப்படின்ற செய்தியை பேராசிரியர் ரமேஷ் விளக்குறாரு. இந்த நிகழ்வுகள் எல்லாமே அப்படியே திருவலங்காடு செப்பேடு மற்றும் ராஜேந்திர சோழரோட மெய்கீர்த்தி சாசன வரிகள் எடுத்துரைக்கிறது. இதை பற்றின தெளிவான விளக்கம் அடுத்த ஒரு காணொலியில் வரும். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.